Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது மீல்மேக்கர் பிரியாணி தாங்க. அதுக்கு வந்து நான் பாஸ்மதி ரைஸ் தான் வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா லூஸ்லேயே நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வீட்டு பக்கத்துலேயே கடை இருக்குது. அதனால் வந்து இந்த அரிசி தான் அப்பப்போ தேவைப்படுற நேரம் 1 கிலோ 2 கிலோன்னு வாங்கிக்கிடுது. ஏன்னா பக்கத்தில் கடை இருக்கிறதால தேவைப்படுற நேரம் மட்டும் போய் வாங்கிக்கிடுது. இதில் வந்து நம்ம வந்து இப்போ 2.5 ஆளாக்கு வந்து அரிசி வந்து நான் போட போகிறேன். 2 ஆளாக்கு அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து அப்படியே டபுளாக வந்து இதுக்கு தண்ணி ஊற்றணும். இப்போ இந்த ஆளாக்கில் தான் வந்து நான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து இப்போ 2 ஆளாக்குனா 5 ஆளாக்கு தண்ணி வந்து நம்ம ஊற்றணும். இது என்னென்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து இந்த மாதிரி பிரியாணிலாம் பண்ணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நான் செஞ்சிருவேன். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்து கூட பையன்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. அதனால் வந்து அவர் தயிர் பச்சடி வச்சு கொடுத்துட்டானா சாப்பிட்ருவான். அதனால் கொஞ்சம் இந்த பிரியாணி மாதிரி ஐட்டம்லாம் போட்டோன்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்புறம் இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு பிறகு ரெண்டாவது வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். இது அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஊறினாலும் வந்து உங்களுக்கு சாதம்லாம் வந்து உடஞ்சிலாம் போகாது, அது பாட்டுக்கு நல்லா தான் இருக்கும். இது நல்லா மூழ்குத அளவுக்கு தண்ணி சேர்த்து அப்படியே மூடி வச்சுருங்க. அப்புறம் இந்த தண்ணியை வந்து நான் ரெண்டாவது நான் வந்து அந்த சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவேன். இந்த தண்ணியை வந்து வடிகட்ட மாட்டேன் நான். அப்புறம் நம்ம மீல் மேக்கர் வேக வச்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி சேர்த்து அதில் வந்து கொஞ்சமாக கல் உப்பு போட்டு மீல் மேக்கர் வந்து நான் வந்து இப்போ 1.5 கப் அளவுக்கு தான் வந்து மீல் மேக்கர் போட போகிறேன். நாங்கள் வந்து மோஸ்ட்லி இந்த சின்ன மீல் மேக்கர் தான் எங்களுக்கு பிடிக்கும். அந்த பெருசு வந்து அவ்வளோவா எங்களுக்கு அந்த இது பிடிக்காது. இந்த சின்னதுன்னா ஒன்றும் தெரியாது. பெருசு வந்து கொஞ்சம் அந்த ஒரு கட் பண்ணும்போதே கொஞ்சம் ஒரு மாதிரி மூட வாடை அடித்த மாதிரி இருக்கும். அதனால் பெருசு நான் மோஸ்ட்லி வாங்க மாட்டேன். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொதி நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே தனியாக எடுத்து வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5 நிமிஷத்தில் அந்த ஈரத்தெல்லாம் எல்லாம் உறிஞ்சி நல்லா உப்பி போயிடும். அந்த மீல் மேக்கர் எல்லாமே நல்லா சாஃப்டாக அழகாக வந்துடும். பார்த்திங்கன்னா அப்படியே தனியாக வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்ச நேரத்தில் எல்லாம் நல்லா அழகாக சாஃப்டாக ரொம்ப சாஃப்டாக நல்லா உப்பி போய் வந்துடும். பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா சாஃப்டாகிட்டு நல்லா ஆறவும் செஞ்சுட்டு அப்புறம் இதில் உள்ள தண்ணியெல்லாம் அப்படி கையை வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் உள்ள தண்ணியை ஊற்றிடாதீங்க. இது கொஞ்சம் ஒரு மாதிரி டேஸ்ட்டு நல்லா இருக்காது. நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து இது மீல் மேக்கரு வந்து யூஸ் பண்ணணும்.
இப்போ இந்த மீல் மேக்கரை எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்தாச்சு. இனிமேல் வந்து ஒரு 4 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நீள்வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்னென்னா மோஸ்ட்லி வந்து நான் ஒரு 3 வெங்காயம் தாங்க போட்டேன், பூராத்தையும் போடலை. ஏன்னா வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. தக்காளி, புளி, அதாவது வெங்காயம் எல்லாமே உங்களுக்கு ஏற்ற மாதிரி போடுங்க. ஏன்னா நான் வந்து வெட்டினது 4 வெங்காயம், நான் போட்டது ஒரு 3 வெங்காயம் தான் போட்டேன். ஒரு வெங்காயத்தை வந்து தயிர் பச்சடிக்கு எடுத்து வச்சுட்டேன். ஓவராக வெங்காயம் இருந்தாலும் இனிச்ச மாதிரி இருக்கும், அதுக்கு தான். அப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி, அதையுமே வந்து நீள்வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். புளிப்பு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. 3 பெரிய வெங்காயம், அப்புறம் 2 தக்காளி, கரெக்டாக இருக்குங்க அளவு. அப்புறம் ஒரு பாத்திரத்தில் வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லா பெரிய குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக பட்டை, அதுக்கு பிறகு இது வந்து அன்னாசி பூ, கொஞ்சமாக பிரியாணி மொக்கு, கல்பாசி, ஏலக்காய் வந்து ஒரு 4, கொஞ்சமாக பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டிருக்கேன். அது கூட வந்து நம்ம வெட்டி வச்ச அந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டுட்டீங்க, கல் உப்பு போட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக வந்து வதங்கிரும். உங்களுக்கு அதில் உள்ள ஈரம் அந்த தண்ணியெல்லாம் வெளியே தள்ளிடும். சீக்கிரமாக வந்து நம்மளுக்கு வந்து வேலையும் கொஞ்சம் ஆன மாதிரி இருக்கும். அதனால் கல் உப்பு போட்டே நீங்கள் வந்து வதக்கிடுங்க ஃபஸ்ட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஓரளவு நல்லா வதங்க ஆரம்பிச்சிட்டு இது இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். அது போட்டு நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா நல்லா பிரியாணி டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இதையும் போட்டு நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இது கூட வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நம்ம வீட்டில் உள்ள அந்த பழுத்த மிளகாய் அதையும் போட்டு நல்லா கிண்டிடலாம். அப்புறம் வெட்டி வச்ச அந்த தக்காளியையும் போட்டு நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஓரளவு நல்லாவே வதங்கிடுச்சு. இது கூட வந்து கொஞ்சமாக நான் வந்து புதினாவை வந்து க்ளீன் பண்ணி நான் போட்டிருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். அப்புறம் நான் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து தயிர் சேர்க்கிறேன். இது தக்காளி எல்லாமே புளிப்பு தான். புளிப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப புளிப்பாக இருந்தது அப்படின்னா கம்மியாக போட்டுக்கோங்க. தயிர் போடும்போதும் அந்த பிரியாணி வந்து கொஞ்சம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான். அது புளிச்ச தயிராக இருந்தால் இன்னுமே நல்லாயிருக்கும்.
நம்ம வந்து உரம் ஊற்றி வைக்கல, பேக்கெட் தயிர் தான். அதுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் தனி மிளகாய் தூள் தான் போட்டிருக்கேன். அப்புறம் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து பிரியாணி மசாலா உள்ள ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிளறிடலாம். அப்புறம் நம்ம ஆல்ரெடி பிழிஞ்சு வச்சுருக்க அந்த மீல் மேக்கரையும் உள்ளே போட்டு நல்லா கிண்டிக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்தோம்ல அந்த அரிசியை பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே ஊறிட்டு இந்த தண்ணியையும் நம்ம வந்து வேஸ்ட்டாக்காமல் அதுக்கு வந்து அதோடய சேர்த்து அளந்து வந்து நம்ம ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு நல்லா வடிகட்டிட்டு அந்த தண்ணியையும் சேர்த்து கணக்கு பண்ணி, ரெண்டாவது காணலை அப்படின்னா நம்ம ரெண்டாவது வந்து எக்ஸ்ட்ரா வந்து தண்ணியை சேர்த்துக்கிடலாம். இது வந்து இந்த பார்த்திங்கன்னா அந்த தண்ணி கொஞ்சம் மணமாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வந்து 2 ஆளாக்கு அரிசி போட்டோம். இப்போ வந்து அப்படியே டபுளாக வந்து 5 ஆளாக்கு வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றினா போதும். நீங்கள் எதில் அளக்கிங்களோ அரிசி அதே அளவுக்கு வந்து அப்படியே டபுளாக வந்து எடுத்துருங்க. இது நல்லா கிண்டி விட்டுட்டு அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிட்டு தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம வந்து அரிசியை போட்டுக்கிடலாம். இந்த டைமில் வந்து உங்களுக்கு உப்பு எதுவும் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. இதில் வந்து என்ன அப்படின்னா உப்பு வந்து நம்ம அந்த தண்ணியை டேஸ்ட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம அந்த அரிசிலாம் உள்ளே போட்டுட்டு அந்த அரிசி விரியும் போது அந்த உப்பு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கரெக்டாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சுட்டு இப்போ அந்த அரிசியையும் எல்லாத்தையுமே உள்ளே போட்டுட்டு காரம் உப்பு எது வேணுமோ அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். அது எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகிரும். ஏன்னா சாதம் வந்து விரியதுக்கு முன்னாடியே நீங்கள் போட்டால் தான் உங்களுக்கு வந்து எல்லா இடமும் அது மிக்ஸ் ஆகும். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் மல்லி இலை வந்து மோஸ்ட்லி வந்து பிரியாணிக்கு சேர்க்கவே மாட்டேன். அது என்ன காரணம்னு தெரியாது, ஆனால் எனக்கு அவ்வளோவா பிடிக்காது அந்த மணம். சாம்பார் மற்ற இடங்கள்ல வந்து மல்லி இலை இல்லாமல் சமையலே பண்ண முடியாது. ஆனால் இதில் வந்து பிரியாணியில் வந்து நான் எப்போவுமே போட மாட்டேன். இது வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டு, நல்லா எல்லா இடமும் ஈவனாக கொதித்து வந்த உடனே நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் போட்டுட்டு நம்ம இது மேலே ஒரு மூடியை போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு வெயிட்டு வைக்க போகிறோம். வெயிட்டுக்கு வந்து நான் ஒரு குக்கரில் தண்ணி சேர்த்து அது மேலே, அதாவது இந்த பிளேட்டு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எனக்கு செட் ஆகலை, நான் முதல்ல வச்சுட்டேன். அப்புறம் சைட்லலாம் வந்து என்னென்னா அந்த ஏர் வெளியே வர ஆரம்பிச்சிட்டு அந்த மாதிரி வைக்கக்கூடாது. வச்சா நம்மளுக்கு வந்து என்ன ஆகும்னா சீக்கிரம் வந்து அந்த தண்ணிலாம் வந்து ஆவியாகி போய் ரெண்டாவது சீக்கிரம் வந்து அந்த அரிசி வந்து வேகவே செய்யாது. அதனால் நீங்கள் இந்த மூடி மட்டும் கவனமாக பார்த்து வச்சுருங்க. நான் இப்போது ரெண்டாவது வந்து வேறு மூடி நான் வந்து மாற்றினேன். இந்த மூடி தான் வந்து மாற்றினேன். அதில் விளிம்பு மாதிரி இருக்கும், உள்ளே போய் கரெக்டாக செட் ஆகும், வெளியே வந்து லீக்கே ஆகாது, அந்த ஏர் வந்து வெளியே வரவே செய்யாது.
இதை இப்படி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம ரெண்டாவது வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட இது ஒரு 20 மினிட்ஸில் வந்துடும். அதாவது நம்ம வந்து கேஸ் அடுப்பில் வைக்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்குதுங்க. இதே இது விறகு அடுப்பில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தமே 10 நிமிஷம் தான் ஆகுது. ஏன்னா எல்லா இடமும் அந்த தணல் சூட்டில் ஈவனாக வேற வந்து அந்த பிரியாணி வெந்துடுது. அவ்வளோ அருமையாக இருக்குது நம்மளுக்கு. இப்போலாம் எனக்கு வந்து அந்த விறகு அடுப்பில் வச்சுட்டு அதே மாதிரியே வச்சு பழகலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை வேறு. இது பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் வந்து எடுத்தேன். நான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், இன்னும் கொஞ்சம் வேகணும். அந்த அந்த தனியாக நிற்கிது, தனி தனியாக அரிசி தனியாக நிற்கிது. அதுக்கப்புறம் நான் அதே மாதிரி தனியாக அந்த மூடியை போட்டு மேலே தண்ணியை வச்சுட்டு ரெண்டாவது ஒரு 10 நிமிஷம் கழித்து வந்து எடுத்து பார்த்தேங்க. கரெக்டான ஸ்டேஜில் வந்து வெந்துட்டு இதையுமே வந்து நான் என்னென்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணேன். கரெக்டான பக்குவத்தில் வந்து உங்களுக்கு வெந்துட்டு இவ்வளோந்தாங்க சூப்பரான மீல்மேக்கர் பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.